Hi friends, welcome to channel Latha's Masala Box. இன்றைக்கி என்ன நம்ம பார்க்க போகிறோன்னா, பச்சை பயிரை வச்சு ஒரு அதாவது சைவ ஈரல் கிரேவி அண்ட் வந்து உருளைக்கிழங்கு வச்சு வெஜ் லாலிபப் அதான் பார்க்க போகிறோம். இது வந்து நம்ம தேங்காய் பால் சாதத்துக்கு சைட் டிஷ்ஷு. நான் கட் எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். பச்சை பயிறு ஊற வச்சது, தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு, கருவேப்பிலை, கொத்தமல்லி, ஒரு உருளைக்கிழங்கு வந்து அந்த ஸ்டிக்ஸ் மாதிரி கட் பண்ணுறதுக்காக தோல் சீவி வச்சுருக்கேன். மீதியெல்லாம் வந்து வேக வச்சு வச்சுருக்கேன். இப்போ நம்ம வந்து எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பச்சை பயிறு வந்து நம்ம அரைச்சிக்கணும் மிக்சியில். பச்சை பயிறு கூட வந்து இஞ்சி, பச்சை மிளகாய், சோம்பு அது மூணும் போட்டு பச்சை பயிறு போட்டு கொஞ்சம் உப்பு போட்டு அரைச்சிக்குவோம். கொஞ்சம் கோர்ஸாக அரைச்சிட்டு வந்துட்டு இட்லி பானையில் வச்சு ஆவி ஆவி கட்டி எடுத்துக்கணும். நம்ம இப்போ வந்து இதை அரைச்சிக்குவோம். இது நிறைய நீங்கள் பார்த்துருப்பீங்க, புதுசாக ஒன்றும் செய்யலை. ஓகே, நம்ம இன்றைக்கி சமையல் அதுதான் அப்படின்றதால வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். இது வந்து தனியாலாம் வந்து கருவேப்பிலை நிறைய இருக்குது. ஸோ கருவேப்பிலை பொடி தொக்கு மாதிரி பண்ணிடலாம் அப்படின்னு இட்லி பானையில் அரைச்சி ஆவி அவிச்சு வச்சாச்சு. இப்போ நம்ம அதை கட் பண்ணி பீஸ் பீஸாக எடுத்துக்குவோம். அது தட்டில் ஊற்றி, நான் இட்லி தட்டில் வைக்கல, பிளேட்லேயே வச்சு அந்த இதில் வச்சு ஆவி வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். நம்ம கட் பண்ணியாச்சு. குழம்புக்கு வந்து தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு எல்லாமே வந்து அரைச்சி வச்சுருக்கேன். ஸ்டவ் பற்ற வச்சு கடாய் வச்சுட்டோம். நம்ம எண்ணெய் விட்டு எண்ணெய் காஞ்சி தான் வந்து நம்ம தாளிச்சிடலாம். எண்ணெய் தாளிக்கிறதுக்கு வந்து பட்டை, லவங்கம், அதிலே இஞ்சி பூண்டெல்லாம் போட்டிருக்கோம், சோம்பு போட்டிருக்கோம். அதனால் பட்டை, லவங்கம், சோம்பு கொஞ்சமாக போட்டுக்குவோம். பிரிந்தி இலை வந்து இருந்தால் போட்டுக்கலாம். என்கிட்ட ஒரு சின்ன பீஸ் தான் இருந்தது, காலி ஆகிடுச்சு. ஏன்னா கரம் மசாலா அரைக்கிறதுக்காக அதை யூஸ் பண்ணிட்டதுனால காலி ஆகிடுச்சு. ஸோ அதை அதை போடலை நான். கரம் மசாலா பொடி வந்து கிரேவியில் போட்டுக்கலாம்னு சொல்லிவிட்டு தாளிக்கிறதுக்கு வந்து வெறும் சோம்பும் ஒரு ரெண்டு கிராம்பு, கொஞ்சமாக பட்டை போட்டுக்கணும். இப்போ நம்ம வந்து அதை கட் பண்ணி பீஸ் பீஸாக எடுத்துக்கிறோம்.
ரொம்ப பெருசு பெருசாக போட வேண்டாம், சின்ன சின்னதாக போட்டுக்கலாம். பன்னீர் க்யூப்ஸ் மாதிரி போட்டுக்கினோம்னா நல்லாயிருக்கும். அப்போ தான் வந்து உங்களுக்கு அந்த கிரேவியோட அந்த ஜூஸி அதில் வந்து இறங்கும். உங்களுக்கு சாப்பிட்றதுக்கும் ஜூஸியாக இருக்கும், அந்த கிரேவியோட டேஸ்ட் அதில் இருக்கும். நம்ம ஆல்ரெடி உப்பு காரம் போட்டதுனால அது அது தேவை கிடையாது. பட் ஆனால் குழம்போடு சேர்ந்தா மாதிரி இருக்கணும் இல்லையா? கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போது எண்ணெய் காஞ்சிருச்சு, நம்ம தாளிச்சு தாளிக்கிறத பார்த்துக்கலாம். கொஞ்சமாக சோம்பு, ரெண்டே ரெண்டு லவங்கம், ஒரு துண்டு பட்டை, சின்ன துண்டு தான் போடுறேன் பட்டை. நம்ம தக்காளி வெங்காயம் வந்து அரைச்சி வச்சுருக்கோம். இது உருளைக்கிழங்கு வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அது வந்து உப்பு காரம் போட்டு நல்லா மசிச்சு வச்சுக்கணும். அப்போ தான் வந்து நமக்கு அந்த வெஜ்ஜு லாலிபப் பண்ணுறதுக்கு அந்த ஸ்டிக்ஸ் வச்சு ஸ்டிக்ஸில் பண்ண முடியும். வெங்காயம் தக்காளி பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கு வந்து நம்ம அந்த ஸ்டிக்ஸ் மாதிரி கட் பண்ணிக்கலாம். லாலிபப் பண்ணுறதுக்கு ஸ்டிக்ஸ் மாதிரி. இது வந்து சின்ன சைஸ் அப்படின்றது அப்படின்றதுனால உங்களுக்கு ஸ்டிக் வந்து சின்னதாக தான் கிடச்சிது. ஸோ அது ஒரு ஆறு ஏழு பீஸ் தான் கிடச்சிது, ஒரே ஒரு மாதிரி ஈவனாக ஸ்டிக்ஸு. ஸோ அந்த ஆறு ஏழு பீஸ் வரைக்கும் வந்து நம்ம அந்த லாலிபப் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்குவோம். பாக்கியெல்லாம் வந்து அப்படியே வந்து சும்மா காரம் போட்டு எண்ணெயில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்குவோம். நல்லா கட் பண்ணியாச்சு. அது அந்த ஸ்டிக்ஸ் மாதிரி இருக்குது பாருங்கள். இது வந்து ஒரு ஆறு ஏழு பீசஸ் தான் கிடச்சிது. கடாய் இதுவெல்லாம் செவந்துருச்சு. வெங்காயம் பச்சை மிளகா போட்டேன், கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டாச்சு. நல்லா அது பொரிஞ்சிருச்சு. அது சிம்மில் வைக்கிறதுனால கொஞ்சம் பொறுமையாக செய்கிறேன். ஏன்னா ஃபாஸ்ட்டாக வச்சிட்டோம்னா சீக்கிரம் தீ பிடிச்சா அடி பிடிச்சிரும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சமாக போட்டுக்கலாம்.
நம்ம ஆல்ரெடி வந்து அந்த அரைக்கிறது பயிர் அரைக்கும் போது கொஞ்சம் இஞ்சி பச்சை மிளகா போட்டிருக்கோம். ஸோ இதில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கோம். பூண்டு வேணும்னா கூட போட்டுக்கலாம். நான் பூண்டு போடல, இதில் போடுறதுனால அதில் பூண்டு போடல. கொஞ்ச நேரம் அது வந்து இதுவாகட்டும். இப்போ நம்ம தேங்காய் வந்து இதுக்காக வேண்டி கொஞ்சம் எடுத்து வச்சேன். இந்த கிரேவி மாதிரி பண்ணுறது, குருமா மாதிரி இருக்கும் அப்படின்னு. தேங்காய் பால் வந்து தேங்காய் பால் சாதத்துக்கு போக பாக்கி வந்து அந்த செகண்ட் பால் வைக்க சொல்கிறோம் இல்லையா, தண்ணியாக அதை எடுத்து வச்சுருக்கேன். அதை ஊற்றி கொஞ்சம் அரைச்சிக்குவோம். அரைச்சிக்கிட்டு பாக்கியை வந்து இதை வேக வைக்கிறதுக்காக ஊற்றிடலாம். வெங்காயம் பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ தக்காளி போட்டும் அரைச்சதை தக்காளி பேஸ்ட் பண்ணி வச்சதை போட்டுடலாம். தக்காளி பேஸ்ட்டு போட்டுட்டு சும்மா ஒரு ரெண்டு வத வதக்கு வதக்கிட்டோம்னா அதுக்கப்புறம் நம்ம காரம் தேவையானதெல்லாம் போட்டுட்டு அந்த வேக வச்ச பருப்பு இதை போட்டுடலாம். எல்லாத்தையும் போட்டு தண்ணி ஊற்றி வேக வச்சிடலாம். வேக வைக்கிறது அது ஆல்ரெடி வே ஆவிக்கு ஆவியில் வேக வச்சாச்சு. ஜஸ்ட் இது இந்த வாசனைலாம் போகணும் இல்லையா. இப்போ நல்லா வதங்கியாச்சு. நம்ம அதுக்கு தேவையானதெல்லாம் உப்பு காரம்லாம் போட்டுக்கலாம். அதையும் நம்ம அதில் உப்பு போட்டிருக்கோம், அதனால் அதில் கொஞ்சம் இது கிரேவிக்கு தகுந்த மாதிரி உப்பு போட்டுக்கலாம். அடுத்ததாக மஞ்சத்தூள், மிளகாத்தூள், தனியாத்தூள், கரம் மசாலாத்தூள், அது மூணும் நாலும் போட்டுக்கோ. கால் ஸ்பூன் மஞ்சத்தொடி, ஒரு ஒன்றரை ஸ்பூன் கிட்ட மிளகா பொடி, முக்கால் ஸ்பூன் தனியா பொடி, கால் ஸ்பூனுக்கும் கம்மியாக வந்து கரம் மசாலா. ஏன்னா நிறைய மசாலா மாதிரி ஆகிடும். ஏன்னா அதுலேயும் போட்டிருக்கோம், தாளிக்கவும் போட்டிருக்கோம். ஸோ மசாலா அதிகமாக வேண்டாம்னு கரம் மசாலா கொஞ்சமாக போட்டுருக்கோம். எல்லாம் வதங்கிருச்சு. நம்ம அதை க கட் பண்ண அந்த பயிர் வேக வச்சதையும் போட்டுக்குவோம். ஈரல் பீசஸ், சைவ ஈரல் பீசஸ். ஆனால் உண்மையிலே அப்படி தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஈரல் கட் பண்ணால் எப்படி இருக்குமோ அந்த கலரில் தான் இருக்குது. அது சாப்பிட்டு பார்த்தா டேஸ்ட் எப்படி இருக்கும்னு தெரியும். நான் ஃபஸ்ட் டைம் செய்கிறது, நான் இது வரைக்கும் செய்யலை.
இப்போ நம்ம வந்து அதில் அரைச்சி வச்சாச்சு. பால் மட்டும் விட்டுக்குவோம். அது தண்ணி பால், செகண்ட் பால் இல்லையா, அந்த தண்ணி பால் விட்டுட்டு அதை கொஞ்ச நேரம் கொதிக்க விட்டு எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம தேங்காய் அரைச்சதை ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கிரேவியாக குருமாவாக வேணும். ஏன்னா தேங்காய் பால் சாதத்துக்கு அதுவும் ட்ரையாக இருக்கும். இது கொஞ்சம் கிரேவியாக இருந்தால் தான் சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ வந்து நம்ம இது லாலிபப் பண்ணுறதுக்கு உருளைக்கிழங்கு ரெடி பண்ணிக்குவோம். வேக வச்ச உருளைக்கிழங்குல உப்பு பொடி ஏதாவது தூள் உப்பு போட்டிருக்கேன், டேபிள் சால்ட்டு, மிளகா பொடி, வெறும் மிளகா பொடி தான், காஷ்மீரி சில்லி தான், மஞ்சள் பொடி, தனியா பொடி. இது கூட வந்து நம்ம உருளைக்கிழங்கு கொஞ்சம் கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் இல்லை, அதனால் பெருங்காயம் கொஞ்சம், மிளகுத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். எல்லாம் போட்டு நல்லா கட்டிகள் இல்லாமல் பிசைஞ்சு எடுத்துக்குவோம். கொஞ்சமாக வந்து கார்ன்ஃப்ளவர் போட்டுக்கலாம், கொஞ்சம் பைண்டிங் வரும். ஏன்னா இது கூட வந்து ப்ரெட்டு அந்த மாதிரி ஏதாவது போட்டால் இன்னும் கொஞ்சம் நல்லா அந்த my binding வரும். பட் ஆனால் அது போடலை, அதனால் வீட்டில் இருக்கிறத வச்சு பண்ணிக்கலாம் அப்படின்னு இருக்கிற உருளைக்கிழங்கு போட்டு கார்ன்ஃப்ளவர் போட்டு பிசைஞ்சு வச்சாச்சு. இப்போ வந்து நம்ம இது வந்து எப்படி இருக்குன்னு பார்த்துக்கலாம். வந்து நம்ம இது பொண்ணி கரைச்சி வச்சுக்குவோம். ஒரு ஸ்பூன் வந்து கார்ன்ஃப்ளவர் போட்டு தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சுக்கலாம். குழம்பு கிரேவி ரெடி ஆகிடுச்சான்னு பார்க்கலாம். ரெடி ஆகிடுச்சி. இப்போ தேங்காய் ஊற்றிட்டு ஒரு கொதி வந்தோன்னே எடுத்துடலாம். உப்பு சரியாக இருக்கா பார்த்துக்குவோம். உப்பு ரெடியாக நல்லா சூப்பராக இருக்குது, கரெக்டாக இருக்குது உப்பு காரம்லாம். நமக்கு இப்போ தேங்காய் ஊற்றினோன்னா குழம்பு ரெடி ஆகிடும். இப்போ வந்து நம்ம லாலிபப் பண்ணுறதை ரெடி பண்ணி வச்சுக்குவோம். சும்மா சி சின்னதாக மினி லாலிபப் சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி சின்ன சின்னதாக. ஏன்னா அது உருளைக்கிழங்கு சின்ன உருளைக்கிழங்குன்றதுனால உங்களுக்கு அந்த ஸ்டிக் வந்து சின்னதாக தான் வந்தது. பட் ஆனால் பார்க்கறதுக்கு நம்ம லாலிபப் மாதிரி தான் இருக்குது. இது வந்து மினி லாலிபப் சொல்லிக்கலாம் நம்ம.
ரெடி ஆயிடுச்சு. இன்னும் ஒரு ஆறு பீஸ், ஆறு ஏழு பீஸ் தான் இது மொத்தமாக வந்தது. அது மொத்தம் ரெடி பண்ணிவிட்டு பார்க்கலாம் நம்ம. இது வந்து சிம்பிளாக ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். ரொம்ப மெனக்கட்டணும்னு அவசியம் இல்லை. உருளைக்கிழங்கு இருந்ததுன்னா டக்குன்னு நம்ம பண்ணிடலாம். வேறு எந்த இது இன்க்ரீடியன்ஸும் அதிகமாக தேவைப்படும்னு சொல்லலை. நீங்களே பார்க்குறீங்க இல்லையா, எப்படி சிம்பிளாக முடிஞ்சிச்சு வேலை. இப்போ இது லாலிபப் பண்ணணுன்னா அதுக்கு நிறைய வேலை இருக்கும், நிறைய மெனக்கட்டணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. ஒரு நாலு உருளைக்கிழங்கு அஞ்சு உருளைக்கிழங்கு இருந்தாலே போதும் உங்களுக்கு, டக்குன்னு முடிச்சிடலாம். பசங்களுக்கு இது நீங்கள் ரெடி பண்ணி வச்சுட்டு ஈவினிங்கில் வந்தாங்கன்னா ஃப்ரை பண்ணி கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக சூப்பராக சாப்பிடுவாங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் அது. நான் வந்து இந்த குழம்பு தான் வந்து ஃபஸ்ட் டைம் பண்ணுறேன். பட் ஆனால் உருளைக்கிழங்குல அந்த இது வந்து நான் ஏற்கனவே பண்ணியிருக்கோம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வந்து பஜ்ஜி போண்டா அந்த மாதிரி பண்ணுறதுக்கு இது வந்து உங்களுக்கு அது பசங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா பஜ்ஜி போண்டாலாம் வந்து அது கடலை மாவு சில பேருக்கு ஒத்துக்காது. பட் ஆனால் இது உங்களுக்கு ஒன்றும் ஆகாது, நல்லாயிருக்கும். இதிலே நீங்கள் வெஜிடபிள்ஸ் கூட போட்டு கூட பண்ணி கொடுக்கலாம். நம்ம குழம்பு ரெடி ஆயிடுச்சு. உருளைக்கிழங்கும் வந்து ரெடி பண்ணி வச்சாச்சு. அடுத்ததாக அதை ஃப்ரை பண்ணி எடுக்க வேண்டியது தான் வேலை. நம்ம குழம்பு ரெடி ஆயிடுச்சு, இறக்கிடுவோம். இப்போ வந்து வேறு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றி நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ டிப் பண்ணுறதுக்காக வேண்டி நம்ம கார்ன்ஃப்ளவர் கரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, டிப் பண்ணிவிட்டு அந்த இதுவில் ரஸ்க்கு பொடியில் வந்து ஃபுல்லாக பெரட்டி எடுத்து எண்ணெயில் போட்டுக்கலாம். ரஸ்க்கு பொடி நம்ம வந்து ஆல்ரெடி ரஸ்க்கு இருக்குது, மில்க் ரஸ்க்கு, அதை வந்து பொடி பண்ண போகிறோம். மிக்சியில் போட்டு பொடிச்சிக்கலாம். இப்போ கடாய் பத் ஸ்டவ் பற்ற வச்சு கடாய் வச்சுருக்கேன். எண்ணெய் காயட்டும், அதுக்குள்ளே அதை ரெடி பண்ணி எடுத்துந்துடலாம். இது வந்து நம்ம ரஸ்க்கு பொடி போடுறதுனால என்ன ஆகுதுன்னா அந்த எண்ணெயில் கொஞ்சம் அடியில் வண்டல் நின்றுடும். இது நீங்கள் ப்ரெட் க்ரம்ஸ் போட்டிங்கன்னா அந்த அளவுக்கு தெரியாது. அதே மாதிரி ரவை இல்லை கார்ன்ஃப்ளாக்ஸ் அந்த மாதிரி பொடி பண்ணி போட்டிங்கனாலும் தெரியாது. இது வந்து ரஸ்க்கு பொடின்றதால அப்படியே வந்து அடியில் எண்ணெயில் நின்றுடுச்சு. அது பேலன்ஸ் இருக்கிற எண்ணெய் வடித்து எடுத்து எடுக்க வேண்டியதாக இருக்கும்.
பொடி பண்ணிடலாம். ரஸ்க்கு பொடி ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து இதை டிப் பண்ணிவிட்டு கார்ன்ஃப்ளவரில் கார்ன்ஃப்ளவர் மாவில் டிப் பண்ணிவிட்டு ரஸ்கில் போட்டு பெரட்டி எடுத்து எண்ணெயில் போட்டு பொரிச்சிக்கலாம். இது நம்ம கட்லெட் பண்ணுறோம் இல்லையா, அதே தான். பட் ஆனால் ஷேப்பு தான் டிஃப்ரெண்ட்டு. உங்களுக்கு இதில் வந்து ப்ரெட் க்ரம்ஸ் போட்டிங்கன்னா ப்ரெட் அப்படியே ஒட்டிக்கும். அது அது டேஸ்ட்டு வேறு மாதிரி இருக்கும். இப்போ நமக்கு எண்ணெய் காஞ்சிடுச்சு, ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஏழு ஏழு பீசஸ் வந்து கிடச்சிருக்கு. ஒன்று ஒன்றா ஒரு மூணு நாலு போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். நிறைய போட்டால் கடாய் சின்னதுன்றதுனால அது எல்லாம் ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும். ஸ்லோ இதில் வச்சு ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு ஸ்லோவாக இது பண்ணணும். இல்லைன்னா வந்து உள்ளே வேகாது. உருளைக்கிழங்கு உள்ளே வெந்து தான் இருக்குது, இருந்தாலுமே வந்து அந்த ஃப கிறிஸ்பினஸ் வராது. மேலே வந்து சீக்கிரம் வந்து ஒரு மாதிரி ப்ரௌனிஷ் ஆகிடும். ஸோ அதனால் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு ஸ்லோவாக பொரிச்சு எடுக்கலாம். கொஞ்சம் ப்ரௌனிஷ் கலர் வந்துச்சு. இன்னொரு அஞ்சு நிமிஷம் இருந்தால் ரெடி ஆகிடும். நான் எண்ணெய் நல்லா காஞ்சிட்டதுனால உங்களுக்கு ஸ்லோ ஃப்ளேமில் வச்சாலே வந்து நல்லா ஃப்ரை ஆகிடும். இப்போ நமக்கு ரெடி ஆகிடுச்சி. அதை எடுத்துரும். பாருங்கள், அடியில் வந்து ரஸ்க்கு பொடியெல்லாம் வந்து எண்ணெயில் வந்துடுச்சு பாருங்கள். அதுதான் நான் சொன்னேன். ஏன்னா ஆல்ரெடி வந்து நான் பண்ணியிருக்கேன் அப்படின்றதால உங்களுக்கு அதை முன்னாடியே வந்து இன்டிமேட் பண்ணிட்டேன். ரஸ்க்கு பொடினா அந்த மாதிரி ஆகும், எண்ணெயில் அடியில் அப்படியே நின்றுடும். ஸோ அது நீங்கள் எண்ணெய் தனியாக வந்து ஆறுனதும் வடிகட்டி எடுத்துக்கணும்.
ஏன்னா எண்ணெய் விற்கிற விலையில அவ்வளோ எண்ணெய் எடுத்து வேஸ்ட் பண்ண முடியாது. அதனால் அடியில் வந்து எடுத்துட்டு நீங்கள் அந்த எண்ணெயை வந்து ஏதாவது குழம்பு பொரியல் அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு நாலு பீஸ் ரெடி ஆகிடுச்சு. இன்னொரு மூணு பீஸ் வேகணும். வெந்ததும் பார்க்கலாம். சூப்பராக இருக்கா மினி லாலிபாப்? பெருசாக இல்லை, மினி லாலிபாப். நமக்கு அது ரெண்டாவது போட்டதும் செவந்துருச்சு. எடுத்துகிட்டு நம்ம பிளேட்டிங் பண்ணிடலாம். சூப்பர் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தேங்காய் பால் சாதம், சைவ ஈரல் கிரேவி அண்ட் வந்து சி வெஜ் லாலிபாப். வாங்க சாப்பிட்லாம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you. சூப்பராக இருக்கா பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye. Thank you very much.